எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. புது வீடு, வடக்கு பார்த்த வீடு, த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தான். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. கேணிக்கரையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங் பின்னாடி கார்டன் வச்சுக்கிறதுக்கு ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட இடம் விட்ருக்காங்க. இடம் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி. இது ஹால். ஹால் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. மூணு பெட்ரூம் வச்சதுனால ஹாலை ஓரளவு நார்மல் சைஸில் தான் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஒயிட் வாஷோட இப்போ நம்ம பார்க்குற பில்டிங் நிற்கிது. வேணுங்கிற கலர் வேணுனாலும் அடித்து கொடுத்துருவாங்க. இது ஸ்டடி ஹாலு, நார்மல் சைஸில் அமைந்துள்ளது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. இடம் ஆயிரத்தி எண்ணூறு, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமு நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸ்டடி ஹாலை இல்லாமல் ரெண்டுத்துலேயுமே அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைச்சிருக்காங்க. ரேட்டு எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக வச்சு கொடுத்துருவாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாட்டர் ஹீட்டருக்கெலாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதேமாரி வாஷிங் மிஷினுக்கும் கொல்லை பக்கம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்திய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சீனிவாசபுரம் கடத்தரு, மேகனா ஸ்கூலு எல்லாமே ஓரளவு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீட்டிலேருந்து அமைந்துள்ளது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது கிச்சனு. கிச்சனு அக்னி மூலையில் அமைந்துள்ளது. ஓரளவு வுட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது கொல்லை பக்கம் இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு காமனாக அமைச்சிருக்காங்க. பின்னாடி செட்பேக்கு ஓரளவு இருக்குது. இடம் ஆயிரத்தி எண்ணூறு, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி ஐநூறு, எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிற கால் பண்ணுங்கள்.